என் அன்பான குமரி மாந்திரிக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏவல், செய்வினை, சூனியம் இது மாதிரிப்பட்ட விஷயத்திலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட வீடு, அதிலிருந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம், இந்த செய்வினை ஏவல் பிரச்சனைகள் இருந்தால் எந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், அதை நம்ம எப்படி முறையிடிச்சு திருப்பி அனுப்பலாம், அப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். என்றைக்குமே ஒரு பிரச்சனைகள் எப்படி இந்த பிரச்சனைகளை நம்ம வந்து தெரிய வரோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. நல்லானா எந்த பிரச்சனையும் அந்த வீட்டில் இருக்காது, நல்ல செல்வ செழிப்பு, நல்ல மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டுருக்குன்னு வச்சுக்கிங்களா. எதிரியான நபர்கள்னால் இந்த நபர்களையும் நம்ம சொல்ல ஒன்றும் இல்லை. அப்படின்னா இன்றைக்கி மனுஷ வாழ்க்கையில் சில பேருக்கு வந்து கொஞ்சம் கையில் பைசா எல்லாம் இருந்துட்டுனா கொஞ்சம் திமிருத்தனம், தலகணம் எல்லாம் கொஞ்சம் வரும்ல. அப்படி ஏதோ ஒரு செயலோ இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதிரியை வந்து சீண்டும் பொழுது எதிரி வந்து என்ன செய்வான்னா, அவனால் வந்து எதிர்த்து நின்று, நேரடியாக எதிர்த்து நின்று அவனால் வந்து சாதிக்க முடியாதுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய. அதே மாதிரி பொறாமை, இந்த பொறாமையினாலையும் இந்த விஷயங்கள்லாம் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நிறைய பண்ணுவாங்க. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே கூடால இருக்கவங்களே இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால் இது வந்து யார் வைத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம அந்த பூஜைகள் செய்யும் பொழுதே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, இதனால் என்னென்ன பாதிப்புகள் நமக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, திடீர்ந்தால வீட்டில் வந்து நோய் வர ஆரம்பிக்கும். சம்மந்தமே இருக்காது, திடீர்ந்தால ஒரு ஆளுக்கு வந்து நோய் வரும். நோய் வந்து அந்த நோயை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் கண்டுபிடிக்கவே முடியாது. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லுவார், ஐயோ எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு 2 குளுக்கோஸ் போட்டு விட, ஒருவேளை ஹெல்த்துக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்கனால அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே இவருக்கு வந்து இருக்க முடியாது. அந்த இது வந்து அந்த உடல் வந்து அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மரணத்துக்கு கொண்டு போவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு போயிட்டே இருப்பாங்க, எதிர்பாராத விதமாக இதனால் வந்து விபத்து நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். சும்மா நடந்து போவாங்க, வழி விழுந்து மண்டை உடையும். வீட்டுக்குள்ளே ஒரு நேரம் நிம்மதி இருக்காது, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் வரவோட இடத்துல பணம் வராது, நினச்ச காரியம் எதுவும் நடக்காது, தொழில் எல்லாமே அப்படி முடங்கி போயிடும். இப்படி வந்து இது வந்து நிறைய விதவிதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை அனுபவிச்சுட்டு இருக்க நபர்களுக்கு தான் அதனுடைய வேதனையும் வலியும் வந்து தெரியும்.
சில பேர்கிட்ட சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து ஏளனமாக இருக்கும். இப்போ இதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான், ஓ இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அவங்க இதாகிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த அதனுடைய வலி அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம அந்த நபர்களுக்கு தான் அந்த வலி தெரியும். இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டோமே, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். சரி, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இனி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று உங்களுக்கு காணிச்சிருப்பேன். இந்த எந்திரத்தை வந்து, எந்திரம் இல்லை, ஒரு அச்சரம், அதுக்கு பேர். நான் நிறைய இடத்துல எந்திரங்கள் எந்திரங்கள்னு நான் உங்களுக்கு பழைய வீடியோவிலேயே நான் சொல்லியிருக்கேன். அது ஒரு அச்சரம். இந்த அச்சரத்தை செப்பு எந்திரம், செம்பு எந்திரம் இருக்குல்ல, செம்பு எந்திரத்தில் இந்த அச்சரத்தை வரைந்து, அந்த எந்திரம் வரையக்கூடிய முறைகள்லாம் ஆல்ரெடி நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். இல்லைன்னா எந்திரம் வரைவது எப்படின்னு தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொன்னோம்னா வீடியோ வந்து கடுமையான லென்த் ஆயிரும். அப்போ அந்த எந்திரம் வந்து அதற்கான நேரம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சனிக்கிழமை இரவு 12 மணிக்கு எந்திரத்தை சுத்தி பண்ணி, எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணி, எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி, அதுக்கு பிறகு எந்திரம் வரைஞ்சி நீங்கள் வச்சிடுங்க. ஒரு பெரிய எந்திரம் ஒன்று போடுங்க. பெரிய எந்திரம்னா 9க்கு 9 சைஸில் ஒரு பெரிய எந்திரம் ஒன்று போடுங்க. அதேமாதிரி அந்த வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை நபருக்கும் தாயத்துக்கு எந்திரம் வந்து இதே எந்திரம் போடுங்க. சரிங்களா? போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு விஷயம், அந்த வீட்டுக்கு போன பிறகு வெளியே நீங்கள் வந்து ஒரு படையல் போடணும். படையல் போட்டு இந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் என்ன செய்யணும், பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜைக்கு வந்து இதுவும் வந்து ஒரு சனிக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையோ நைட்டு இந்த விஷயத்த நீங்கள் பண்ணலாம். சரியா? நைட்டு மேக்ஸிமம் வந்து நடுராத்திரியில் பண்ணது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நடுராத்திரினா உங்களுக்கு ஒரு 11:30, 12 மணி, 1 மணி அந்த கேப்பில் நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? அப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறீங்கன்னா, 4 சைடுக்கும் என்ன செய்கிறீங்க, பூசணி, வெண் பூசணி வச்சு ஒரு தேங்காய் ஒன்று, ஒரு முட்டை ஒன்று எல்லாம் வச்சு 4 சைடும் 4க்கும் சூடம் கொளுத்தி விட்டு வெட்டி முறிங்க 4 பக்கத்துக்கும். அதுக்கு அடுத்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, 4க்கும் இடையில் இப்போ வந்து எப்படி சொல்லலாம் இதுக்கு, இப்போ கிழக்கும் கிழக்கு தென்கிழக்கும் தென்மேற்கு, இந்த தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையில ஒரு இது வரும். அதே மாதிரி 4 மூலைக்கும் சென்டரில் வந்து வெண்பூசணி வேண்டாம், ஒரு தேங்காய், ஒரு முட்டை, ஒரு எலுமிச்சம்பழம் மூணை வச்சு வெட்டி முறிக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சூடகம் எரிய விட்டு வெட்டி முறிக்கணும். சரிங்களா? வெட்டி முறிச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தால நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த வீட்டினுடைய வாசல் நடைகள் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கணும். வாசல் நடையில் வச்சு ஒரு தலைவாசலில் வந்து ஒரு வெண்பூசணி, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு முட்டை. முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை எங்கேயாவது கிடைக்கும்னா பார்த்து வாங்கிடுங்க. சரியா? நாட்டுக்கோழி முட்டை வச்சு வெட்டி முறிங்க. அதுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா அவ்வளோ நடைக்கும் உள்ள உள்ள வாசல்கள் எல்லா வாசலுக்குமே அதே மாதிரி என்ன செய்கிறீங்க, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு முட்டை வச்சு எல்லா இதுக்கும் உடச்சி விடுங்க. வெட்டி முறிங்க. உடச்சி விடதில்ல, வெட்டி முறிங்க. அருவா வச்சு வெட்டி முறிக்கணும். சரியா? எல்லாத்துக்குமே வெட்டி முறிக்கும் போதெல்லாம் சூடகம் எரிய விட்டு வெட்டி முறிக்கணும். வெட்டி முறிச்சிக்கிட்டு மேக்சிமம் அந்த வீட்டில் உள்ள விளக்குகள் லைட் அவ்வளோமே அணைச்சிருங்க. முடிஞ்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் வெளியே நிற்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் வந்து ஆல்ரெடி இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய ஆள் உடற்கட்டு போட்டிருக்கணும், திசைக்கட்டு போட்டிருக்கணும். அந்த நபர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யணும், உடற்கட்டு திசைக்கட்டு போட்டு அவங்கள ஒரு இடத்துல நீங்கள் சேஃப்டியாக உருவாக்கி நிறுத்திக்கிட்டு தான் அந்த விஷயங்கள் பண்ணணும். சரிங்களா? சும்மா ஏனோ தானோன்னுட்டு எந்த விஷயங்களும் பண்ணக்கூடாது. இந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய முறையும் முதல்ல விநாயகர் மந்திரம் கூறி, குரு மந்திரம் கூறி, உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, அதுக்கு பிறகு அந்த வீட்டில் கன்னி தெய்வம் குலதெய்வம் இருந்ததுன்னா அந்த தெய்வத்தையும் வணங்கி அதுக்கு பிறகு அந்த காரியம் பண்ணணும். ஒரு செஞ்சேவல் ஒன்று வாங்கி அந்த செஞ்சேவலை வந்து தலையை வெட்டி எடுத்து, தலையை வெட்டி விட்டு அதனுடைய ரத்தம் வந்து அந்த வீடு முழுதும் தெளிக்கிற மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, தெளித்து விட்டுக்கிட்டு, சரிங்களா? தெளித்து ஃபுல்லாக அப்படியே தெளிச்சுக்கிட்டு நேராக அந்த படப்பு இருக்குல்ல, படப்பு எங்கன்னா நம்ம போட்டிருக்கோமோ அந்த படப்பில் கொண்டு வச்சுருங்க. அந்த ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது. அது உயிர் வந்து போவதுக்கு முன்னாடி அதை அவ்வளோ சுற்றி எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், பழையபடி அந்த படப்பில் கொண்டு வைக்கணும். சரியா? வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஆல்ரெடி நம்ம ஒரு எந்திரம் போட்டிருப்போம், அப்படி தானே? அந்த எந்திரத்தை வைத்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சரியா? எல்லாமே தாயத்து எந்திரம் எல்லாமே அதில் வைங்க. வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? ஓம் சங்கராய நம, சண்முகாய நம, தெய்வி தேவி பஞ்சாச்சர ரூபி வாழை ரூபி பீஜாச்சாரி சகல ஏவல் பில்லி சூனியங்கள் மார் மார் நசி நசி சுவாகா.
இந்த மந்திரத்தை வந்து 1,00,000 ஊரு நீங்கள் இருந்த இடத்துல இருந்து நீங்கள் போடணும். போட்டு என்ன செய்யணும், பூஜையை நீங்கள் கொடுங்க. சரிங்களா? கொடுத்துக்கிட்டு இதில் வந்து அந்த பெரிய எந்திரத்தை போட்டு முடிச்சுக்கிட்டு சின்ன இந்த தாயத்து இருக்குல்ல, தாயத்துக்கு அடுத்த பூஜை போடணும். அடுத்த பூஜைக்கும் இதே மந்திரம்தான். இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மந்திரத்தை பாருங்கள். ஓம் சங்கராய நம, சண்முகாய நம, தேவதேவி பஞ்சாச்சர ரூபி வாழை ரூபி பீஜாசாரி. அதுக்கு அடுத்தால வந்து எந்த நபருக்கு இப்போ வந்து இப்போ ஒரு குடும்பம், இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அதில் தலைமையாக ஒரு நபர் இருப்பாங்க. அந்த நபருடைய பேரை சொல்லி இன்னார் குடும்பத்திற்கு இல்லை இந்த நபருக்கு செய்த சகல ஏவல் பில்லி சூனியங்களையும் மார் மார் நசி நசி சுவாகா அப்படின்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், ஒரு 1008 ஊரு நீங்கள் போடணும். சரிங்களா? போட்டுக்கிட்டு ஆல்ரெடி நமக்கு பூஜையும் முடிச்சாச்சு. சரியா? பூஜை முடித்து இதை முடிச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த பட்சம் வீட்டை வந்து ஒரு 3 மணிக்கு மேலே 3 மணி அந்த டைமுக்கு என்ன செய்யுங்க, ஏற்கனவே நம்ம அங்கங்கே வெட்டியெல்லாம் முறிச்சிருப்போம்ல, எல்லாம் மாற்றுங்க. மாற்றிக்கிட்டு அந்த நபர் என்ன செய்யணும், அந்த வீட்டுக்காரங்க நீட்டாக அதை வீட்டை அவ்வளோ சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும், நீட்டாக போய் கடல் குளிக்கணும். ஃபஸ்ட்டு எங்கேயாவது கடல் குளிக்கலாம், இல்லை புனித ஸ்தலங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே போய் குளிக்கணும். குளிச்சுக்கிட்டு அங்கேருந்து புனித நீர் எடுத்துகிட்டு வரணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஏரி குளங்களில் குளிக்கிறீங்கன்னா அங்கே பக்கத்தில் ஏதாவது தெய்வங்கள் இருக்குன்னா அந்த தெய்வத்தின் காலடியில் கொண்டு போய் அந்த நீரை வச்சு பூஜையை முடித்து அந்த பூசாரி அங்கே பூஜை வைக்காங்கல்ல அவங்கள்ட்ட சொல்லி அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து வீடு முழுதும் தொளிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குத்து விளக்கேற்றி ஒரு சின்ன படையல் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு, விநாயகருடைய மந்திரம் சொல்லி ஒரு விநாயகருக்கு ஒரு படையல் போட்டு என்ன செய்யணும், பூஜை அடுத்த நாள் காலையில் நீங்கள் செய்யணும். சரியா? அடுத்த நாள் காலையிலன்னா என்ன, நீங்கள் இதை அவ்வளோ மாற்றி விட்டுட்டு கடலில் குளிச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எப்படியும் உங்களுக்கு சாயங்காலம் எப்படி சாரி காலையில் எப்படி பார்த்தாலும் ஒரு 9-10 மணிக்கு நீங்கள் வீடு வந்து சேர்ந்துருவீங்க. சேரும்பொழுது அதுக்கணக்காகி தான் நீங்கள் போகணும். போகும்போது அந்த டைமுக்கு என்ன செஞ்சிடணும், போய் விளக்க வச்சு நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக நம்ம ஏற்கனவே பூஜையில் வச்சுருப்போம்ல ஒரு பெரிய எந்திரம், அதை ஒரு ஃப்ரேம் பண்ணி என்ன செய்யுங்க, நடு ஹால்லையோ அந்த மாதிரி இடத்துல மாட்டுங்க. சரிங்களா? மாட்டிக்கிட்டு நீங்கள் அந்த ரச்சன்னா தாயத்துக்கு நம்ம வந்து எந்திரம் போட்டு தாயத்தை அடைச்சி தந்திருப்பாங்க. அந்த தாயத்தை நேராக அந்த பிள்ளையார் பக்கத்தில் கொண்டு வச்சு ஒரு 108 ஊரு நீங்கள் போட வேண்டியது என்னென்னா, ஓம் நமசிவய அம் உம் நமசிவய நம இப்படின்னுட்டு நீங்கள் ஒரு 108 ஊரு போடணும். போட்டுக்கிட்டு அந்த ரட்சையை எடுத்து கெட்டிடணும். ரட்சையில் அந்த தாயத்தை எடுத்து நீங்கள் கெட்டிக்கலாம். கெட்டிக்கும்போது இந்த பிரச்சனையிலேருந்து அப்படி 8 நாளைக்குள்ளே உங்களுக்கு அப்படியே மாற்றம், வீடு வந்து நீங்கள் பழைய நிலைமைக்கு சூப்பராக இதாகவே அதை விட டெவலப்பாக தான் இருக்கும். நல்ல மாற்றம் அடைஞ்சு எந்தெந்த பிரச்சனை இருந்தால் அவ்வளோ மாறிடும். இதெல்லாம் வந்து சரியான மாந்திரீகரை வைத்து நீங்கள் செய்யணும். சும்மா அந்த அவசரப்படக்கூடிய ஆளோ இல்லை அந்த பைசாவுக்கு ஆசைப்படக்கூடிய ஆளையோ வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா சரியாக நடக்காது. சரியாக அவர் நின்று அந்த விஷயத்தை முடிச்சு தரணும். அதுக்கு தகுந்தார் ஒரு ஆளை பார்த்து நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். சரிங்களா? இல்லை மாந்திரீகர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் போடிய வீட்டில் அவ்வளோ சூப்பராக நீங்கள் பண்ணி கொடுக்கணும். சரியா? இதை வந்து நம்ம வந்து இந்த தாயத்து கட்டியாச்சு, அந்த இதுவும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 8 நாள், அந்த 8 நாளைக்கும் டெய்லி சாயந்தரம் காலையில் விளக்கு வைக்கணும். விளக்குன்னா நீங்கள் அந்த விநாயகருக்கு விளக்கை போட்டுக்கிட்டு ஒரு ஊதுபத்தி எடுத்து என்ன செய்யணும், அந்த மெயினாட்ட ஒரு எந்திரம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த எந்திரத்துக்கு காட்டி நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு 108 ஊர் போடணும். போடும்போது ஒரு பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம். சரியா? இதெல்லாம் வந்து பழைய முறைகள். இன்றைக்கி இதெல்லாம் சொன்னால் ஏளனமாக சிரிப்பாங்க நிறைய பேர். ஏன்னா அதனுடைய இது காய்ச்சலும் தலைவலியும் அவனவனுக்கு வந்தால் தான் அதனுடைய வலி தெரியும்ன மாதிரி, அதிலேருந்து பட்டால் மட்டும்தான் அதனுடைய விஷயங்கள் தெரியும். அதை எப்படி நம்ம அதிலேருந்து நம்ம போராடி மீள போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். ஏன்னா இன்றைக்கி நிறைய மாந்திரிகர்கிட்ட ஏகப்பட்ட பைசாக்களை கொண்டு கொடுத்துக்கிட்டு நிறைய ஜனங்கள் வந்து கஷ்டப்படுறது நமக்கு தெரியுது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கால் வராதனால நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நண்பர்கள் இதை வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? மிக்க நன்றி. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.